இந்தியாவின் சிறந்த திரைப்பட இசையமைப்பாளர்களுள் ஒருவர்தான் இசைஞானி இளையராஜா. இவர் அன்னக்கிளி என்ற திரைப்படத்திற்கு இசையமைத்ததன் மூலம் 1976இல் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். இவர் முதல் படத்திலேயே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் திரும்பி பார்க்க வைத்தார். இவர் சமீபத்தில் லண்டனில் தனது முதல் வயலின் சிம்பனியை அரங்கேற்றினார். இதற்காக உலகமெங்கும் உள்ள தமிழக மக்களை அனைவரும் இளையராஜாவை பாராட்டி தீர்த்தனர். மேலும் விரைவில் இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதை வழங்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இளையராஜா பேட்டி ஒன்றில் தனது தாய் குறித்து பேசிய விஷயம் ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகிறது. அவர் கூறியது, எங்கள் வீட்டில் பயன்படுத்திட்டு இருந்த ரேடியோவை வித்து எங்க அம்மா 400 ரூபாய் கொடுத்தாங்க. காசு கொடுத்துட்டு இந்த பணம் போதுமாப்பான்னு கேட்பாங்க. அந்த பணத்தை வச்சு தான் நாங்கள் சென்னைக்கு வந்தோம். இப்போ இந்த நிலைமைக்கு முன்னேறியும் இருக்கிறோம். இசையை கற்றுக்கந்தான் சென்னை வந்தோம். இசையை கற்று முன்னேறினோம் என்று அவர் அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. இந்த நிகழ்ச்சி தான் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.